பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி ஏங்க MKR கோமாளி வந்துட்டாங்க. I love you teacher, I love you. Wow,
Hello hello. கூத்து பார்க்க இந்த கோவில்பட்டி வட்டாரத்துல கூத்து பார்க்க கூடி இருக்கிற எங்க சித்தப்பு இங்க பெரிய பூமை எங்க அண்ணன்
கூத்து பார்க்க
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த விஷயம் நல்லபடி ஆரம்பிச்சாச்சு.
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த விஷயம் நல்லபடியா கூடியாச்சுங்க. போடுறா.
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூட்டி இருக்கிற ஆத்தாக்கா, சோத்து பானையில தண்ணி ஊத்தி வந்தீங்களா? வீட்டை புண்ணைகளை பிரிச்சு நல்லா பார்த்தீங்களா? கொஞ்சம் வீட்டு மேல கவனம் செலுத்தாம இந்த நாடகத்து மேல கவனம் செலுத்துங்க ஆத்தாக்கா.
நீங்க சோத்து பானையில தண்ணி ஊத்திட்டு வந்துட்டீங்களா ஆத்தாக்கா? My mummy, my father, my sister, my brother, all family coming. Wow.
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை நம்ம சாமியோட அருளோடு உங்க எல்லாத்துக்கும் எந்த குறையும் வராது. நீங்கள் எல்லாம் 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும். சரி சரி, அருமை அருமை அருமை. சைடில் இருக்க ஆளுங்க கொஞ்சம் அங்கிட்டு வர முடியாது. என்ன வர முடியாது? அதுதானே வர முடியாதுன்னு சொல்லிடு.
வாய்ப்புல ராஜா,
வாய்ப்பு இல்லை. ஒரே எங்க அண்ணன் தம்பி தான், நான் என்ன செய்ய? இந்த கேமராமேன் கொஞ்சம் கவனமா இருக்கணும். விட்டுப்படம் எடுத்தவங்க இவங்க. நான் தான் இவங்களை அலசி நாடகத்தை எடுக்க வச்சேன்.
என்ன அச்சடி புண்டா இருக்கானே.
இவன் விட்டு படம் ஒன்று இருக்கு.
ஐயா சி.
உங்களை அத்தனை பேருக்கும் முத வணக்கத்தை சொல்லி, சாமி இல்லைன்னா நம்ம கிடையாது. சாமி இருக்கா? இருக்கான். கூப்பிட்டா கருப்பே வருவானா? கட்டாயம் வருவேன்.
அண்ணன் இந்த அர்ச்சனை சீட்டை அப்படின்னு
திருச்சி மாவட்டம் அருங்காவூரி இளையராஜா குருவன்குருத்தி செட்டு உரிமையாளர் பி இளங்கோவன் சார்பாக ரூபாய் 501. திருச்சி மாவட்டம் அருங்காவூரி என் பாச உறவு அத்தனை கலைகளையுமே தமிழகத்திலே வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற முத வணக்கத்தை சொல்லுவது அத்தனை தமிழ் உறவுகள். கலை வாழுதுன்னா உங்களை வச்சுதான் ஐயா. நன்றி நன்றி. ஆரம்பத்திலே 500 ரூபா வந்துருச்சு. யாராவது 50 ரூபா கொடுத்தீங்கன்னா கேட்காத கேள்வி கேட்பேன். எக்கோய் ஹலோ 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 ஹலோ. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம்.
ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள ஒரு காலம்.
பழைய இளவங்க பொழப்புக்கு வந்தது இந்த ஊரு.
பழைய கிழவங்க பொழப்புக்கு வந்தது இந்த ஊரு.
பிள்ளைகளை கூட்டி இந்த கீழே கோரப்பட்டியில உங்க கிழவே பிள்ளைகளை கூட்டி பிறஞ்சாஞ்சு வரும்போது நம்ம எங்க போய் தங்கி இந்த மக்களை காக்க போறோம்,
இந்த மக்களை காக்க போறோம்.
அப்ப இங்க உள்ள சாமி பயப்படாதடா கிழவா,
பயப்படாதடா கிழவா,
நான் கருப்பேன் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி இந்த மக்களை காத்த இந்த சாமி இந்த நல்ல ஊர்ல வீரம் குறையாம இருக்கா,
வீரம் குறையாம இருக்கா.
இல்ல மனுஷன் நேரத்துக்கு மனமாறுறது மாதிரி சாமிகளும் மாறி கிடக்கா. அன்னை தந்தை தான் வணங்கி,
அன்னை தந்தை தான் வணங்கி. ஏய் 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 ஏய். வாடா கருப்பு, ஓடி வாடா ஓடி வாடா.
அன்னை தந்தை தான் வணங்கி கீழே கோரப்பட்டி பொட்டா போய சாமிடா என் முப்புளியான காணாமுடா.
அன்னை தந்தை தான் வணங்கி கீழே கோரப்பட்டி பொல்லா போய சாமிடா, இந்த உப்புளிய நரியான முடா. புலியா வாடா வாடா, இறங்கி வாடா, ஓடி வா ஓடி வா.
என்ன நினைக்கிற இங்க உள்ள சாமி என்ன நினைக்குது? இந்த மக்க குலங்காக்க வந்த சாமி என்ன நினைக்கிறாங்க? இந்த கூட்டத்தில முப்புளியா குதிரை, எந்த குதிரையின் கலிஜரி கோடாங்கிக்கு தெரியலடா.
ஓடி வாடா ஐயா உன் குஞ்சுகளை காப்பாத்த வாடா, ஓடி வாடா வாடா வாடா.
அருவா கணக்கு தாடா. மலையாள நாடு நாடு மலையாள நாடு, உன்னைய ஊட்டி வளர்த்த மலையாள நாடு. என் சீமையா கருப்பனை வச்சு வளர்க்க முடியலடா. ஓட்டி விட்டா தண்ணியில, என் மலட்டாட்டு தண்ணியில உன் ரோசா மங்கிருச்சா. இந்த கீழே கோரப்பட்டியில என் கருப்ப அருவா மழுங்கிருச்சா. நீ ரோஜாக்காரன்டா, கருப்பே ஆடி வந்தா கட்ட வண்டி நொறுங்குமுடா. உன்னைய எதுக்குற எதிரிக்கு வளர்த்து மாடு சாயுமுடா.
கருப்பு மலையாள நாட்டிலே உன்னை வச்சு வளர்க்க முடியலடா, ஓட்டி விட்டான் தண்ணியில. கருப்பா வாடா,
அழுயர விச்சருவாட்டா. கருப்பு கருப்பு வயசாகி போச்சா? மக்களை நீ காக்கிறது பொய்யா போச்சாடா? உண்மைதாடா? சாமி ஏன் பயப்படுற? கொஞ்ச நேரம் இந்த நாட்டு மக்கள் என் கருப்பனுடைய வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம கூட்டத்துல எந்திர அரும்பு
ஓடி வாடா. ஆளுகிற வீச்சருவா கருப்பு உன் புள்ள கூப்பிடுறான்டா, அருவா துரு ஏறிடுச்சாடா.
அழுயர விச்சருவா அசையாதடா. 18ஆம் படியா புடிய ரூபா. இது மேநாட்டுல செஞ்சருவா, இது பதம் பார்க்கிற புடியருவாடா.
ஆளு இரவி சருவா அசையாதுடா கருப்பு மேனாட்டு புடியருவா.
அக்கா தங்கச்சிய கூட்டி வாரா, தங்கச்சிக்கு மாரியாத்தா காளியாத்தா உனக்கு தீத்தக்கரை பொன்றாக்குன்னு பேரு வச்சு தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா இந்த கீழே கோரப்பட்டி கிழவே நேர்ந்துக்கிட்டாரா. எனக்கு தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் உன் பேரு வைக்கிறேன்னு சொன்னாரா. இந்த கூட்டத்தில எந்த பெண்ணு மேல குடியிருக்க?
காளியம்மா உன் புள்ள கூப்பிடுறேன் வாடா தாயி. ஆடி வாதாயி எந்திரிதாய், வா வா, ஓடி வா, ஓடி வா, வா வா.
விளையாடு எங்க ஆத்தா விளையாடு. மக்களை பார்த்து நீ பயப்படுறது இன்னைக்கு தாண்டி வாக்குறேன். மக்களை உன்னைய பார்த்து பயப்படணும். கொஞ்சம் வயசாயிருச்சா? வயசாயிருச்சா? விளையாடு. அஞ்சு சடை பரசி வர அழகு சடை கீநாட்டுல கம்மா போட்டல்ல நீ தாய விளையாண்டது மறந்துட்டியா? உனக்கு பண ஓலையில செஞ்சு கொடுத்த கிளுக்கு என்ன
அஞ்சு சட பரசி வரே தாயி, கூப்பிட்டது கேட்கலையா தாயி? உன் புள்ள கூப்பிடுறா, வா தாயி, ஓடி வாமா, உனக்கு அழகு சட
மேலமட கம்மாயடா பாண்டியே ஏ பாண்டியே. எந்த சாமி உடம்புக்குள்ள வந்தாலும் எடவளையில விட்டு போயிருமுடா. என் மதுரை பாண்டி முனி குடியிருந்தா அவன் ஆயுசுக்கு விட மாட்டான். அவன் பெல்லா போயா சாமிடா. பாண்டி
வேலமடக்கம்மாயாடா பாண்டி முனியையா, ஆடி வாடா, ஆடி வாடா, வாடா வாடா.
மேலமட கம்மாயடா பாண்டியே. நீ தடிச்சு விளையாண்ட ஒரு காலம் நீ நிம்மதியா மேலமடையில படுக்கலடா பாண்டியே.
சுருட்டு வாட அடிக்கிறடா. ஏ பாண்டி முனியே, ஓடி வாடா, ஆடி வா, ஆடி வா, வாடா வாடா.
முரட்டு மீசக்காரே ஏ பாண்டி முனி ரோஜத்தில என் சீமையா கெட்டிக்காரே. என்னப்பா நினைக்கிற? கருப்பாயுருணி இருக்கிறமுன்னு நினைக்கிறியா? இல்ல கருப்பாயுருணி பத்தல என்ன மறுகிறியாடா?
முரட்டு மீசக்காரா ஐயா பாண்டி முனி, ஓ அருவா மினுக்குதடா. வாடா வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா.
ஒத்த காலு சப்பானியா ஒண்டி போல ஆடு மேய்ச்சத மறந்துட்டியாடா? ஒத்த காலு சப்பானியா அவனுக்கு நாட்டுல ஒரு காலு நொண்டியாடா.
ஏ சப்பாடி ஒத்த காலை சப்பானியா உனக்கு ஒரு காலும் நொண்டியடா. ஆடி வாடா, ஆடி வாடா, ஏ நொண்டி போடே, வாடா வாடா.
ஒத்தகாலை சப்பானியா அவனுக்கு ஒரு காலு நொண்டியாடா. என் நொண்டி பய சேட்டக்காரன்டா.
ஒத்த காலு சப்பானியா ஆடி வாடா, ஆடி வாடா, வாடா வாடா.
நேத்துக்கிட்ட நேத்தி கடை நிறைவேத்தி காமிப்பானா. ஏ துண்டி கரும்பு, துண்டி கரும்பு, நீ துண்டி முள்ளு கரும்புடா. இவன் பயங்கரமான ஜாமிடாவே.
துண்டி கருப்பா ஆவேசமாவா எந்திரா, ஆடி வாடா, வா வாடா வாடா.
கள்ளிச்சரி கம்மா நாடு ஒரு 21 வருஷமா எனக்கு வலது கைய கொடுத்த கள்ளிச்சரி காரன காணாமுடா. என் கள்ளிச்சரி முனியாண்டி இந்த கூட்டத்தில எங்க இருக்கப்பு? என் கிழமை உடமரத்தில படுத்துட்டியா? வாடா
கள்ளிச்சேரி கம்மாயாடா உனக்கு 600 வருஷம் உடம்பரம் படுக்க 3 அடி ஊத்து தண்ணி வத்தலடா. காளி முனியா வாடா வாடா.
கள்ளிச்சரி கம்மாயாடா. அங்க உடமரத்தில குருவிகள்லாம் கத்துதாடா. உன் தங்கச்சி எங்க போனா? ஊத்து தண்ணிய இறக்க போனாளா காளியாத்தா? இல்ல உடமரத்துல உன் தங்கச்சி களை எடுத்த அலுப்புல படுத்துட்டாளாடா.
ஓடி வாடா, உன் தங்கச்சியை கூட்டிக்கிட்டு ஆடி வாடா வாடா வாடா. காளி முனியா வாடா வாடா.
ஒரு தரண்டிருச்சு உள்ள கீழே போற பட்டியல எங்க சாமி ஊரா ஒத்துமையாயிருச்சு. ரொம்ப இலக்கிது
ஊரு திரண்டுருச்சு இந்த கீழ கோரப்பட்டியில எல்லா சாமியும் தாயும் புள்ளையா வந்து ஒத்துமையா இங்க வந்து கூடிருச்சு.
ஒரு தரண்டிருச்சு ஆட்டம் கண்டு போக. இந்த சாமி ஊரா சொன்ன சொல்லும் மாறலடா.
டேய் டேய்
இது சொல்வாக்கு தப்பலடா. இந்த சாமி ஊரா இந்த வந்திருக்கு நாட்டு மக்களுக்கு என்ன நினைச்சாலும் நீ வலது கை விடுறா, கடைசி வரைக்கும் என் மக்களை நீ காக்கணும். அருப்பு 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 காளிமுனி ஐயா, எல்லா மக்களும் நல்லா இருக்கும்.
கூட வாடா, கூட வாடா, வாடா.
நிறைய பேத்துக்கு இப்ப பயம் கொடுத்துருச்சு. இவன் ஏதாவது ஒண்ணு இந்த அங்கிட்ட ஆடின சாமியெல்லாம் எதிர்பார்க்கல, சொல்ல முடியாது. கேமராக்காரன் கூட ஆடுவேன், என்ன வேணா நடக்கும். மைச்செட்டு கூட ஆடுவேன். மைச்செட்டு உனக்கு சாமி வர்றாரு, இவன் கப்புலிங்க நோங்குறேன், அப்படி வரும். சாமி என்பது நம்புவர்களுக்கு மட்டும்தான் சாமி கண்ணுக்கு தெரியும். எல்லாம் நம்புறீங்களா? சாமி இருக்கு. சாமி இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது. நான் நம்புறேன் எப்பயுமே சாமி. 21 வருஷமாக அந்த கள்ளிச்சேரி காளிமுனியை இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது. உட்காருங்க உட்காருங்க. இந்த சாமியை அழைச்சதே இந்த இடம் இல்லாமல் நிற்கிற ஆளுக்கு தான். நீ உட்காந்துக்கிறவோ உட்காந்தாலும் தெருவில் தெரியுவ. இதில் சாமி ஆடுறது அதே மாதிரி டால்பின் மாதிரி இன்னைக்கு ஒரு ஆள் தவணையா, ஏன் நேரமோ என்னமோ டால்பின் மாதிரி தவறேன். சில பேர் ஸ்டெப்பு போட்டு ஆடுறான்டா, கிஞ்சாண்டா கிஞ்சா கஞ்சாஞ்சாங். சாமியாது சாமி என்பது என்ன? எங்கள் அண்ணன் தம்பிக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், யார் சாமி ஆடுனாலும் இதை மட்டும் கவனிங்க. சாமி ஆடும் போது அதே இடத்துல கண்ணை முழிச்சுக்கிட்டு அப்படி அருள் பிடிச்சி ஆடினான்னா சாமி. இந்த போய் தட்டியை பிக்கிறது, ஆளுக நின்றுட்டா கையிலேயே உறிஞ்சு அவன் சட்டி ஓடாமல் நின்றுக்கிட்டு இருந்திருப்பேன். அப்படித்தான் எங்கள் ஊரில் ஒரு பொம்பளையாள் சாமி ஆடிக்கிட்டே புருஷன் பிடிச்சவனே ஓன்னு கையிலேயே பிடுங்குச்சு, அவன் முண்டமாக நின்றான். அதில் ரெண்டு பேர் சொல்கிறாங்க, என்ன ஊதாங்குலையை உள்ளே வச்சிருக்காருன்னு மிரண்டு மாடு கிடலாம் அத்துட்டு போய் மடுவை கடிச்சு இந்த கொடுமை.
என் மாடு அக்கிற அளவுக்கு ஊதாங்குளம் அத்தை தண்டியா இருந்துச்சு.
அதான்டா இவன் தான்டா, வேற யாரும் கிடையாது. வாங்க பங்காளி வாங்க. நெல்லிக்குழு சரி சரி சரி, பொம்பளை ஆளு குழு. நெல்லிப்பட்டி பாண்டியன் நிலைவு குழு சார்பாக MKR பயலுகடா அப்படி சொல்றதுக்கு ஒரு செருப்படுத்தேனே அர்றா என் தம்பிதான். அவ்வளோதான், உதுத்தாத்தேன் நாடகம் ஆட முடியும். நீங்கள் என்ன வேதினாலும் நான் கோவப்பட மாட்டேன். ஏன்னா எங்கள் அண்ணன் தம்பியை நீங்கள் நல்லா இருந்தாத்தான் நான் நல்லா இருக்க முடியும். அதே உண்மை. உங்களுக்கு ஒன்றுன்னா நான் கை கொடுத்துருவேன், அவ்வளோதான். இந்த உலகத்தில் இன்னுமே பிறக்க போகிற கிடையாது, யாரும் பெரிய ஆள் கிடையாது. ஐயா அன்றாட கூத்தான்னா தாயா அன்பாலயத்தில் உள்ள மக்களுக்கு நான் கஞ்சி ஊற்ற முடியும். பெரிய ஆள்லாம் கிடையாது. ஏதோ வயிற்று பொழப்புக்காக ஓடிக்கிட்டே இருக்கேன். நீங்கள்லாம் இல்லாமல் எவ்வளோ பெரிய கலைஞனும் வாழ்க்கையில் உயர முடியாது. அம்புட்டு பேத்தையும் உயரத்தில் ஏற்றி விட்டு அழகு பார்க்கக்கூடிய உறவுகள் என்றால் என் தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி யாருமே கிடையாது.
இந்த ஆம்பளை ஆளுகெல்லாம் வந்திருக்கீங்களா எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம், நீங்கள் என்ன சாதாரண மனிதர்களா? கிடையாது. ஆண் சிங்கங்கள் அத்தனை பேருமே நான் வணங்கக்கூடிய சாமிக்கு அப்புறம் இன்னொரு சாமினா கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினச்சி உங்களை வணங்குறேன். தாதை உதயநிலா கபடி குழு சார்பாக 101. தம்பிங்க வாப்பா, பொம்பளைய பார்க்க போயிட்டேன். அவன் டியூட்டியில் அவன் கரெக்டாக இருப்பேன். யார் செல்லு? இந்த செல்லு கீழே விழுந்துருச்சு, ஃபோன் வருது, பேசுகிறேன். ஹலோ ஹலோ வினோத், டேய் வினோத், உங்கள் அப்பா நேற்று ஃபோன் எடுத்துட்டு நீ கொத்தவங்கம்மான்னு சொல்கிறான்டா. ஆமாடா, வர்ற புரட்டாசி 3ஆம் தேதி போட்டு தள்ளிடுறாங்க ஒத்தா, அப்போ தான் உனக்கு நான் கப்ளிங் காட்டுவேன். ஓகே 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 வினோத், ஒரு சரி.
என்னது
இங்கே அவர் சிரிக்கிறான்டா என் தம்பி. இந்த செல்லு யார் செல்லுன்னு தெரியல, வந்து வாங்கும்போது கடைசியாக எந்த பொம்பளைகிட்ட பேசினியோ அதை சொல்லிட்டு வாங்கிட்டு போ. மாடு புடி மாடு
தம்பி விழா கமிட்டிக்கிட்ட இருக்க வாங்கிக்க.
போலீஸ் எல்லாம்
விழா கமிட்டிக்கிட்ட தம்பி இந்த
என்னடா சொல்ல வர்ற?
விழா.
மதிமரியாதைக்குரிய என் அன்பு உறவுகள், இரவு பகல் பாராம தமிழ்நாட்டு மக்களுக்கே உழைக்கக்கூடிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளக்கூடிய. தம்பி, நீ என் முகர்லேயே முழிக்காத வீட்டுக்கு போடா. என்ன விழா கமிட்டி, உன்னை எவ்வளோ உயர்வா அண்ணன் கும்பிட்டேன், நீ எப்போ கொடுத்தியா அதுலேருந்து 100 ரூபாயா தாண்டா வருது. விடு விடுறா, எங்கள் அண்ணன் தம்பியை ஊரா இப்படி இருக்கீங்களே. நான் என்ன MKR ரசிகை தனலட்சுமி ஹோட்டல் வாடியான் களம் சார்பாக 101. அத்தை தண்டி ஹோட்டல் வச்சுக்கிட்டு 100 ரூபா. ஏத்தா கொஞ்சம் இங்கே வாவேன், கொஞ்சம் உனக்கு பூ முடி எடுத்து விடுறேன், இங்கே வா. காவல்துறை வர்றாங்களா ஐயா? இந்த வந்துட்டார்ல இவர், வெள்ளச்சட்டை அவர் இல்லையா, தலையாரியா? காவல்துறை அதிகாரி ஐயா பார்த்து பேசும்போது நீங்களாம் நினைப்பீங்க, எம்புட்டு நாள் நம்ம அவதாரம் கட்டியிருக்கோம், இவன் படக்குன்னு பேசுகிறேன். கிடையாது. அவதாரம் என்றால் என்ன? ஒரு தடவை நீங்கள் கட்டிட்டா நாளைக்கு அந்த காசோட அருமை தெரிந்து வண்டிக்கான அத்தனை ஆதாரத்தை வைத்துக் கொள்வீர்கள் என்று பயங்காட்டுவதற்குத்தான் இந்த அவதாரம். ஒரு உள்ள கைதட்டலே பருப்பு வேகலையே, அப்போ அவளை எதிரி ஏன் மேலே. அதனால பெண்கள் தாய்மார்கள்லாம் ஆத்தா அங்கிட்டே இருந்துக்க, இங்கிட்டு வராதத்தா, மங்கு மங்குன்னு உழைப்பு போடுறாங்க தம்பியை. இதில் என்ன கொடுமைன்னா, இப்போ ஆடுன இந்த ஊரை நான் பாதம் தொட்டு வணங்குறேன். அருமையான கிராமம். ஒரு இளைஞர்லாம் சேர்ந்து நாடகம் வச்சது ரொம்ப சந்தோஷம் தம்பிகளாம். உண்மையிலே என் தம்பிகளுக்கு பூரா ரொம்ப ரொம்ப நன்றி. கோரை சிட்டி இளைஞர்கள் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர்கள் அவர் தான். நாடகத்தை பிரார்த்தனை நாடகம் வைத்தது கோரை இளைஞர் நற்பணி மன்றத்துக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம்.
ஒரு வய இங்கே வர மாட்டேன், பூராமே அங்கே உள்ளே அந்த வாரு.
ஏன்னு உள்ளுக்குள்ளே நிற்கிறாங்க எல்லாரும்?
அந்த ரெண்டு பிள்ளையில அப்படியே உறிஞ்சு எடுத்துறாங்கடா. அப்படியே காத்துக்கிட்டே ஒருத்தன் தான் என்கிட்ட வந்து கேட்குறேன், ராணி அவங்களா? நான் ஆமான்ட்டேன். அப்படியா, நம்பர் தருவாங்களா அப்படின்ட்டேன். அடிச்சு விடு கலை, ஆளு காப்போடு ஓட்டு போடாங்க. பண்ண
உன் கூட இருக்கேன் தம்பிக்கு ஏதாச்சும் ஒரு புள்ள நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறிய என்ன?
இவனை ஆப்ரேஷன் பண்ணிட்டு அடிச்சு விடு.
ஐயய்ய.
பெண்கள் இல்லை என்றால் நம்மெல்லாம் கிடையாது. என் தாய்மார்கள் அத்தனை பேருமே பசியை போக்கக்கூடிய அன்னை திரசாவா நினச்சி வணங்குறேன் உங்களையெல்லாம். இந்த கிசும் பத்தியலாப்பு ஆனிச்சிங்க எங்களுக்கு கேப்டன் சொல்லும் போது எல்லாரும் கைதட்டினீங்கல்ல, அது கைதட்டலை. அந்த கிரகத்துக்கு தானே ஆம்பளை உரம் தண்ணியை போட்டு புழக்க போடுறேன். நீ இந்த திம்முருக்கு தான் போடுவேன். அதே மாதிரி புருஷனை கேட்காம நீனா உன் சௌரியத்துக்கு சீட்டு பிடிக்கிறது, லோனு வாங்குறது, அப்புறம் லோனுக்காரன் வந்துட்டால் புருஷன்ட்டு போய் நீலி கண்ணி வடிக்கிறது. உங்களுக்கு தான் வாங்கினேன், நீங்கள் ஹீரோ கொண்ட வாங்கின முடியல, இந்த காசு தான் அப்படி மொத்தம் ஒன்றே யாரையும் வாங்க சொன்னால் தூக்கி போட்டு மிதிச்ச மிதியில் காலையில் பொம்பளை ஆள் உரம் சீமக்காரில் வெளியே இருக்கும்போது ஒவ்வொருத்தங்க பேசிக்கிறது, ஏண்டி புவனா ஏன் அப்படி உட்காந்துருக்க, கடுக்குதுக்கா, அது என்னன்னு தெரியல, பின்னாடி சிமுண்டு முடியல எத்துனேன், ஓம் புருஷன் பிரிச்ச தள்ளி விட்டேன் இடுப்புலையே. இவன் அனுபவப்பட்டு சிரிக்கிறான். கல்யாணம் பண்ண ஆண்களுக்குத்தான் தெரியும் கஷ்டத்தினுடைய அருமை. எல்லாரும் லேசாக நினைக்கிறீங்க. இந்த இளைஞர் ஊரா என் தம்பி ஊரா என்ன நினைக்கிறாங்க, இவங்கெல்லாம் இதாக இருக்காங்க, நமக்கு ஒன்றும் அமையலையா. சுகத்துக்காக கல்யாணம் இல்லை, சுமையை சுமக்க வேண்டிய நிலைமை வந்துடும் இளைய சமுதாயமே. குழந்தை குட்டியை பெற்றதுக்கு அப்புறம்தான் படிப்புக்கு எவ்வளோ கஷ்டம், வீட்டுக்கு எவ்வளோ ஜாமான் வாங்கணும், அதெல்லாம் கஷ்டப்படுறது யாருன்னா வீட்டுக்கு தலைமகன் அவன் தான் கணவன்.
அப்புறம் கல்யாணம் எப்போதானே பண்ணி தொலைகிறது? எப்பத்தான் அப்புறம் கல்யாணம் பண்ணி தொலைகிறது?
70 வயசுல பண்ணு, அவ்வளோதான். ஒரு 4 நாளைக்கு அப்புறம் நீயே போய் குழியை வெட்டி படுத்துக்க, மேலே மட்டும் வீடியோவை போட்டு விட்டு படுத்துக்க, விட்டு போடான் இந்த டொங்காசுன்னேன். எங்கள் அண்ணன் தான், என்னை நீ என்ன எத்த தண்டி ஆளு உனக்கு இங்குங்கும்
அப்ப நீயும் ஏன் இனம் தானா?
யானை கதையா? ஏ என்னைய அப்புறம் பொம்பளை ஆள் வையும்பா. சரி சொல்கிறேன், இரு, எல்லாரும் அமைதியாக இருந்து யானை கதையை சொல்லிவிட்டேன். பள்ளிக்கூடம் எங்கே பார்த்தாலும் சொல்கிறேன். சின்ன பையன் எந்திரிச்சு சொல்கிறேன், அண்ணே அந்த யானை ரொம்ப வலிக்குது.
குச்சு குச்சு.
இங்கனே சொல்லுவான், கோயில்பட்டிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு யானை டெய்லி வாக்கிங் வருமா. அந்த யானையை கோயில்பட்டி பஸ் ஸ்டாண்டில் இருக்க டீ கடையில் உள்ள ஒரு எலி பார்த்துருக்கு. நல்லா இருக்கேன் ஆள், கப்ளிங் நல்லா இருக்கேன். அதில் போய் கேட்டிருக்கு, உன்னை ஒரு நாளைக்கு நான் கிஜா கிஜா கிஜா. அந்த யானை சொல்லியிருக்கு, இங்கே கிஜா கிஜா பண்ணாத, அப்புறம் போகிறேன் பூரா பைக்கை நிப்பாட்டி விட்டு நீ டச் டச் லாக்.
நான் போய் தென்னந்தோப்புக்குள்ளே நின்றுக்கிறேன். காலைல ஒரு 8 o'clock டியூட்டியில் அட்டன் பண்ணிடுது. இவங்க எலி குசியில் கலை நீக்குறம் அடி அடிக்க போகிறான்ட்டு பயங்கரமாக பவுடர்லாம் அடித்து டீ ஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டு யானை மேலே ஏறிக்கிட்டு 4 மணி நேரம் தேடி இருக்கு கப்ளிங்க. கடைசியில் முண்டை கப்ளிங்கு உள்ளே போய் மிதந்து வெளியே வந்து மெதுவாக பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ இந்த யானை தலையில் பெரிய இளநி விழுந்திருக்கு. இந்த யானை ஆ எலி ரொம்ப வலிக்குதா, மெதுவாக செய்வா. இதை பள்ளிக்கூடத்து பயில வரும் பரீட்சையில் போய் எழுதுங்க பாய்.
ரொம்ப வலிக்குதா, மெதுவா செய்யவா?
ஒன்றே மெதுவாக செய்வா.
ஐயா
இந்த உலகத்திலே ஆபாசம் என்றால் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு தொலைக்காட்சி, திரைப்படம் எல்லா இடத்துலையும் ஆபாசம் இருக்கு. முதல் ஆபாசத்தை சொல்லிக் கொடுப்பது யார் என்றால் தாய் தகப்பன் தான். இதை நீங்கள் யார் வேணாலும் என்கிட்ட மறுத்து பேசலாம். சின்ன குழந்தைகள் இருக்கும்போது அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. அடியே ஒன்னே போட்டுக்கிட்டு கிச்சு கிச்சு ஒன்னே போட போடா ஒன்னே அவன் அதே பார்த்துருவாங்க, என்னடா பேசுகிறாங்க. ஏன்னா வீட்டில் எதை எதை நம்ம சொல்கிறோமோ அதெல்லாம் குழந்தைகளுக்கு வெகு விரைவில் மூளையில் சென்று சேரும் என்பதை MKR தெரிவித்துக் கொள்ளும். அண்ணே உண்மைதானே? வீட்டில் அப்படி தானே பேசுகிறாங்க. அதே மாதிரி பெத்த பிள்ளைய அவங்க அப்பாவை கூப்பிட்டு இங்கே வாடா, போய் ஒரு அரை பாக்கெட்டு அழகம்மா கடையில் ஃபில்ட்ரு வாங்கிட்டு வா அப்படின்னா அவன் கமிஷன் கேட்பேன். 2 ரூபா விடு, இது லாலிபோப்பு வாங்கணும் சரின்னு கொடுத்துருவேன்.
மச்சான் உனக்கு தான் நல்லா கேட்டுக்க.
இந்த லீவுக்கு என்ன பண்ணுவேன், பயலோட சேர்ந்து ஒன்றே ஒன்று கிடக்கேன், அதை கொண்டு போய் பற்ற வச்சு விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் அப்பா எப்படி தாண்டா இருப்பார் வினோத். இதெல்லாம் நம்ம வந்து பெத்த பிள்ளைகிட்ட இதெல்லாம் செய்யக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னத்த?
இடியப்பம் நல்லது நல்லது நல்லது. கொஞ்சம் இருப்பான் அவிச்சு தரேன் அண்ணே, சீனியை வச்சு மண்டை வச்சு தின்று போவேன். இந்த இடியப்பத்தை முத முத சொன்னவன் யாரா இருந்தால் அவனை தூக்கிட்டு வாங்க போ, உங்கள் கோமியத்தை கூட குடிக்கிறேன். அவன் பாட்டுக்கு இழுத்து விட்டேன் இடியாப்பம். அது நானும் அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். என் தம்பி எங்கள் அன்னைங்க பூரா இடியப்பம் இடியப்பம்னு சொல்லுதுங்களே அப்படின்னு பார்க்குறேன். அவங்க அப்படித்தான்டா வியாபாரம் பண்ணுறாங்க. இங்கனக்குள்ளே வருவாங்க. இதே கீழே கோரப்பட்டியில் வந்துட்டு இடியாப்பம் இடியாப்பம் அவங்க அம்மாட்ட போய் அந்த பையன் அழுது இடியப்பம் வாங்கித்தான் அப்படின்னு சொல்லி தூக்குச்சட்டியை வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே அந்த இடியப்பம் எங்கே போயிடும், கோயில்பட்டி போயிடுவேன். இடியப்பம் ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. ஆனால் இந்த இடியப்பம் ஃபேமஸ்ஸு. ரெண்டாவது என் தம்பி பாண்டா வணக்கண்டா புள்ள, அவன் வீடியோ போடுறதுக்கு ஒரு அளவே இல்லைப்பா. வெளியே இருந்துக்கிட்டு வீடியோ போடுறேன். வணக்கண்டா புள்ள, விட்ட பயலுகடா.